அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வரலட்சுமி நோன்பு வருகின்ற வெள்ளிக்கிழமையன்று அந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பார்கள். அதை எளிய முறையில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அது ரொம்ப ஆடம்பரமாக பண்ணக்கூடிய நோன்பாச்சே, அது தொன்று தொட்டு செய்பவர்கள் தானே செய்வாங்க, நம்மளால் முடியுமா, நம்ம செய்யணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசில் இருந்தால் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. முன் ஜென்மத்தில் நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சிருக்கலாம், அதனுடைய தொடர்ச்சி இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டும் என்று கூட இருக்கலாம். மனதிலே நிறுத்தி கொள்ளுங்கள். அதனால் இந்த மாதிரி ஏதேனும் விரதங்கள் இருக்கிறது, நோன்புகள் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கொள்ளுங்கள். கட்டாயமாக நம்ம வாழ்க்கையை அது ஒருவேளை மாற்றலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எளிமையாக பண்ணணும்னா என்ன பண்ணணும்? வீட்டில் மகாலட்சுமியோட படம் இருக்கா அப்படின்னு பாருங்க. கண்டிப்பாக இருக்கும். நம்ம அப்படி தனியாக இல்லைன்னா கூட நம்ம வச்சுருப்போம் இல்லையா, ஒரு 5 சுவாமியோட படங்கள் இருக்கிறல மகாலட்சுமி தேவி இருப்பாங்க. இல்லை எனக்கு தனியாக இருந்தால் நல்லா இருக்கும்னா ஒரு மகாலட்சுமி படம் சின்னதாக கூட வாங்கிக்கோங்க. ரொம்ப ஆடம்பரமாக பெருசாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ அதுக்கப்புறம் என்ன தேவைப்படும் அப்படின்னா அந்த நோன்பு சருடை கட்டுவாங்க. அதற்காக வெள்ளை நூல் வாங்கி அதில் மஞ்சளில் நல்லா துவைத்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை மஞ்சள் நூலாக வாங்கிக்கிட்டாலும் சரி, அது கண்டிப்பாக இருக்கணும்பாங்க. மாவிலை இருப்பது ரொம்ப அவசியம். நம்ம நிலைவாசலுக்கு மாவிலை தோரணம் கட்டுவதற்காக அந்த மாவிலை வேண்டும். இனிப்பு பதார்த்தம் செய்யறதுக்கு அல்ல சக்கரை பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி செய்வதற்கான பொருட்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளலாம். ஒரு மனை அப்படின்னு சொல்றது பலகைக்கட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நம்ம பகுதிகளில். அந்த பலகைக்கட்டை வருஷ வருஷம் இனிமேல் நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க போறீங்க அப்படின்னா ஒரு புதுசாக பலகைக்கட்டை வாங்கிக்குங்க, அம்பிகையை மட்டும் அதில் ஆவாகனம் செய்வதற்காக. ஏற்கனவே பயன்படுத்தியது இருக்கிறது, அதை பயன்படுத்தலாம் அப்படின்னா தவிர்க்க பாருங்கள். முடியாத நிலையில அதை நல்லா தண்ணியில கழுவிட்டு நல்லா உலர வச்சுட்டு பயன்படுத்திக்கலாம். அதுவுமே தவறு கிடையாது. நம்மிடம் இருப்பதை வைத்து அந்த பூஜையை செய்யலாம், அவ்வளவுதான். வாழை இலை தேவை, வெற்றிலை பாக்கு தேவை. இப்போ நம்ம கிட்ட முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் மங்கள பொருட்களாக இருக்கக்கூடிய விரலி மஞ்சள், மஞ்சள், சந்தனம், குங்குமம் இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தலாம். எங்ககிட்ட இருக்குங்க அப்படின்னா வெள்ளி காசுகளை பயன்படுத்தலாம். தங்கம் கூட அடுத்துதான் வெள்ளி காசுகளை பயன்படுத்தலாம். தங்க காசும் ஒன்று வச்சிருக்கோம், சின்னதாக இருக்கு அப்படின்னா வச்சுக்கலாம். இப்போ இந்த படத்துக்கு எல்லாரும் நகை போடுறாங்களே, சாமிக்குன்னு தனியாக எடுத்து வச்சிருக்காங்க, எங்களால் முடியாது அப்படின்னா நம்ம கழுத்தில் இருக்க நகையை கலட்டி நல்லா சுத்தம் செய்து விட்டு, இன்னும் மனக்குழப்பமாக இருந்தால் உப்பு ஜாடிக்குள்ளே கொஞ்ச நேரம் வச்சிருங்க. வச்சுட்டு அதை நல்லா எடுத்து சுத்தப்படுத்திட்டோங்கன்னா சுத்தி ஆகிடும். அதுக்கப்புறம் அம்பிகைக்கு பயன்படுத்தலாம். சுத்தமான மனசோட நீங்கள் செய்கின்ற பூஜை கண்டிப்பாக பலன் தரக்கூடிய வகையில் இருக்கும். இப்போ இதெல்லாம் தேவை.
இப்போ எளிமையாக பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, எப்படி பண்ணினாலும் அம்பிகையை வீட்டுக்கு அழைக்கிற முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏற்கனவே சுவாமி வீட்டில் தானே இருப்பாங்கங்க, இதை நம்ம தனியாக வேற அழைக்கணுமானா சரியான விஷயம்தான். ஆனாலுமே ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு வருகின்ற நபர்களை நாம் வரவேற்போம் இல்லையா, அந்த மாதிரி அம்பிகையை மனதார கூப்பிட போகிறோம். அம்மா வீட்டுக்கு வாமா அப்படின்னு கூப்பிட போகிறோம். இதோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முதல் நோக்கம். மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னாலே பார்க்குற இடமெல்லாம் தங்கமாக இருக்கணும், பார்க்குற இடமெல்லாம் வெள்ளியாக இருக்கணும், பணமாக சிதறி கிடக்கணும் அப்படிங்கிறது இரண்டாவது பட்சம். அது இல்லை என்றெல்லாம் கூறவில்லை, அது இரண்டாவது பட்சம். அப்போ முதல் அப்படின்னா என்ன? வீட்டில் சந்தோஷம் நீடித்திருக்க வேண்டும், சந்தோஷம் குடிகொண்டிருக்க வேண்டும், சிரிப்பு சத்தம் வீட்டிலே கேட்க வேண்டும். அதுதான் மகாலட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது. எவ்வளவு பணம் பொருள் எல்லாமே இருந்தாலும் வீட்டில் மகிழ்ச்சி இல்லை, அந்த சிரிப்பு இல்லை அப்படின்னா அது மகாலட்சுமி கடாட்சம் அல்ல. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதுவும் தரித்திர நிலை தான். ஏன்னா அந்த சிரிப்புங்கிற லட்சுமி வீட்டில் இல்லாத போது தரித்திரம் தான் அப்படின்னு தெரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய பார்த்துருப்போம், வீடு மாளிகை எல்லாம் கட்டியிருப்பாங்க, அந்த வீட்டு ஓனர் வீட்டில் இருக்க மாட்டார், வீட்டை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க அந்த இடத்துல. அதே போலதான் இந்த சிரிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு உயர்ந்த விஷயம் வீட்டில் இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும். அதுதான் இதோடைய தாற்பயம். வரலட்சுமி நோன்புடைய தாற்பயம் அதுதான். வீடு மகாலட்சுமி கடாட்சமா மகிழ்ச்சியோட எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யறது. இதுல 1008 கேள்வி வரும். ஆண்கள் செய்யலாமா? கல்யாணமாகாத திருமணமாகாத பெண்கள் செய்யலாமா? சுமங்கலி அல்லாதவர்கள் செய்யலாமா? பல்லாயிரம் கேள்விகள். எல்லாத்திற்கும் ஒரே பதில் தான். மனிதனா பிறந்து அம்பிகையை மனதார ஏற்றுக்கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் செய்ய உகந்த அந்த விரதம் அப்படின்னா இந்த விரதம் தான். ஏன்னா மனிதர்களுக்குள் தான் பாகுபாடு. நம்ம தான் இனம் மொழி அது இதுன்னு பார்ப்போம். இறைவன் எப்பொழுதுமே அதை பார்ப்பது இல்லை. பார்ப்பவர் இறைவனாக இருக்க முடியுமானா கிடையாது. தான் படைத்த அனைத்து உயிர்களையும் தன் குழந்தைகளாகத்தான் இறைவன் பாவிப்பார். அதனால நீங்க அந்த மனசஞ்சலமே இல்லாம செய்யுங்க. எப்படி பூஜையை ஆரம்பிக்கிறது? வியாழக்கிழமை அன்னைக்கு அல்லது வெள்ளிக்கிழமை காலையில, வியாழக்கிழமை மாலை அல்லது வெள்ளிக்கிழமை காலையில அம்பிகை வீட்டுக்கு அழைக்கணும். வரவேற்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப வீட்டுக்குள்ள எடுத்து வருபவர்கள் பெண்களாக இருந்தால் சிறப்பு. ஏன்னா நம்ம எப்பவுமே பெண்மையை தெய்வமாக போற்றுவோம். ஆண்மையும் அப்படித்தான் இருந்தாலும் நம்ம வீட்டு மகாலட்சுமி அப்படிங்கிற அந்த உரிமையில அவர்களை தெய்வமாக பாவிக்கக்கூடிய அந்த ஒரு நிலை இருப்பதால் பெண்கள் அந்த மனை சொன்னோம் இல்லையா, பலகக்கட்டையில அந்த நீங்க வாங்கிய மகாலட்சுமி படமோ அல்லது வீட்டுல ஏற்கனவே இருக்கக்கூடிய படத்தையும் நல்ல பூக்களால் அலங்காரம் செய்து சந்தன குங்குமமெல்லாம் வச்சு வீட்டு வாசல்ல கிழக்கு நோக்கி நின்று அந்த கிழக்கு நோக்கி நிற்கின்ற மகாலட்சுமிக்கு வந்து வீட்டில் நம்ம ஆரத்தி எடுக்கணும். ஆரத்தி பாட்டு பாடி அம்பிகையை வீட்டுக்குள்ளே அழைச்சி வரணும். அழைத்து வரும்போது வலது காலை எடுத்து வைத்து அம்பிகையை கூட்டி வாருங்கள். பூஜை அறையிலே நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த மணப்பலகையை வச்சு அது மேலே நம்ம என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வாழை இலை விரித்து அதில் பச்சரிசி அல்லது நெல் பரப்பி வச்சுருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமானது. அது மேலே இந்த மகாலட்சுமியோட உருவப்படத்தை வச்சு பூக்களால் அலங்காரம் செஞ்சுருக்கோம். அது சுற்றி நாணயங்கள் 1 ரூபாய் இல்லை 5 ரூபாய் நாணயங்களை உங்களால் முடிஞ்சால் போட்டு வைக்கலாம். இப்போ அம்பிகையை அழைச்சாச்சு வீட்டுக்கு. காலையில் சும்மா கொஞ்சமாக நெய்வேத்தியம் பண்ணலாம். 2 வாழைப்பழம் அல்லது பழங்கள் வைத்து நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்லை நான் காலையிலேயே பூஜையை முடிச்சிடணும்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்க காலையிலேயே பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி பூஜை செய்வதற்கு ரொம்ப ஏற்றது. காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கணுமா? முடிஞ்சா சாப்பிடாம இருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் சுகர் வந்துருச்சு, ப்ரெஷர் வந்துருச்சுங்கிறனால அப்படி இருக்கிறவங்க நம்ம கடுமையான விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மனதார அம்பிகையோடைய திருநாமத்தை சொல்லி கொண்டு விரதம் இருங்கள், அதுவே பெரிய விரதம். இல்லை என்னால் முடியும் அப்படிங்கிறவங்க உண்ணாமல் நோன்பு இருப்பது ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது, உடல்ல தேவையில்லாத கழிவுகளை எல்லாம் அது வெளியேற்றும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விரதம் எல்லாமே. அப்போ அந்த மாதிரி விரதம் இருந்து மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே மகாலட்சுமி பூஜை செய்கிறது அவ்வளவு அம்சமானது. அருகாமையில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் அழைத்து மகாலட்சுமி பாடலை பாடி நம்ம வழிபாடு செய்கிறது உத்தமம். இப்போ எல்லாம் தயார் செய்து அம்பிகை நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னம்னா, நெய்வேத்தியம் செஞ்சு பழ வகைகள் என்னென்ன கிடைக்குதோ உங்களுக்கு கிடைக்கின்றது, நம்ம அது இதெல்லாம் சொல்ல, எந்த பழமாக இருந்தாலும் சரி, முடிஞ்சால் ஒரு ஆரஞ்சு பழம் அதில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க, இன்னும் சிறப்பு. மாதுளை ஆரஞ்செல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் ஒரு படையலில் வச்சுருங்க. நெய்வேத்திய படையல் தனியாக ஒரு இலையில வைக்கலாம். இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சதெல்லாம் வச்சுருங்க. ரொம்ப முக்கியமாக வெற்றிலை பாக்கு, காதோலை கருகமணி அப்படிங்கிறத அங்கே இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அப்புறம் நோம்பு சரடு அது அம்பிகையுடைய பாதத்தில் வச்சிருங்க. இப்போ கனகதாரா ஸ்தோத்திர பாடலை பாடலாம், லலிதா சகஸ்கரநாமத்தை பாடலாம், அபிராமி அந்தாதியை பாடலாம், லக்ஷ்மி தோத்திர பாடல்கள் எதுவாயிருந்தாலும் பாடலாம். இல்லை இதெல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்குது, நம்மளுக்கு வந்து இது பாட முடியுமான்னு தெரியலன்னா அம்பிகையுடைய போற்றி மந்திரங்களை சொல்லுங்கள். இல்லை லக்ஷ்மி அம்மா அப்படின்னு கூப்பிடுங்க, அஷ்டலக்ஷ்மிகளையும் கூப்பிடுங்க. மனசார கூப்பிட்டு அம்மா வந்துருவாங்க, அவ்வளவுதான். அங்கதான் இருக்காங்க, இருந்தாலும் வெளிப்படுத்துவாங்க, தன்னை வெளிப்படுத்துவாங்க, அவ்வளவுதான். வந்தாச்சு, பாடலெல்லாம் பாடியாச்சு. தீபாராதனை காட்டுங்க. தீபாராதனை காட்டிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஆரத்தி எடுங்க. அது திருஷ்டி கழிப்பதற்காக ஆரத்தி. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். உங்களது விரதத்தை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையானது. அதுக்கப்புறம் அந்த நோன்பு சரடு எல்லாம் நல்ல நேரத்திலேயே நம்ம எடுத்து கையில் கட்டிப்பாங்க. இது முடிஞ்சிருச்சு. இது வந்து அடுத்த நாள் புனர் பூஜை அப்படின்னு சொல்றது, விசர்ஜன பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. விசர்ஜன பூஜை அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த பூஜை முடிஞ்சதுமே வந்துட்டு இரவு வந்து அந்த மகாலட்சுமி படத்தை அப்படியே கொண்டு போய் நம்ம அரிசி பானையில் வச்சிருவாங்க. எப்போவுமே இந்த தானியம் குறையாமல் இருக்கணும் அப்படிங்கிறது. இந்த இடத்துல தான் அடியேன் குறிப்பிடுவது தானியம் மட்டுமல்ல, வீட்டில் தனம் தானியம் எல்லாமே நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு அந்த இடத்துல வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இப்போ நம்ம வச்சோம் இல்லையா, எல்லாத்தையும் விசர்ஜனம் பண்ணிட்டு நம்ம அந்த வச்ச அரிசி இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது ரொம்ப எளிமையான பூஜை முறை. இதிலேயே கலசம் வைக்கிறது இருக்குது, ரொம்ப ஆடம்பரமாக பண்ணுறது இருக்குது. ஆடம்பரமாக பண்ணாதான் மகாலட்சுமி அம்மா வீட்டுக்கு வருவாங்களான்னா கிடையாது. நம்மை மாதிரி எளியோர்களுக்கு கையெடுத்து கும்பிட்டாலே அம்பிகை வருவாங்க. இப்போ நம்ம சொன்னதை கூட பெருசாக செய்யணும்னு அவசியம் இல்லை. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வீட்டில் குத்து விளக்கை ஏற்றி குத்து விளக்குக்கு அர்ச்சனை, குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அம்மா எனக்கு வேண்டிய வளங்களை கொடு அப்படின்னு கேட்டுங்க. எனக்கு என்ன வேணும் அண்ணன் வேணும்னு இல்லை, எனக்கு என்ன வேணும்னு நீ நினைக்கிறியோ அதை எனக்கு கொடு, என் கஷ்டத்திலிருந்து என்னை மீட்டு கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டா அம்மா வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அருள்வாங்க, மாற்று கருத்தே இல்லை. இது நிறைய பேர் செய்திருக்கிறார்கள், பலனடைந்திருக்கிறார்கள். அதுவும் சமீப காலகட்டங்களில் இது ஒருத்தருக்கான பூஜை அல்ல, இது அனைவருக்குமான பூஜைன்னு அனைவரும் தெரிந்து செய்கிறார்கள், அனைவருமே பலனை அனுபவிக்கிறார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. முடிஞ்சா நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறட்டும். எல்லாம் அல்ல அந்த இறைவனின் கருணையால். நன்றி, வணக்கம்.